Hi friends, welcome to Birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் முப்பத்தி அஞ்சு. இரவு நேரத்தில் ஆள் அரவமற்ற ஒற்றையடி பாதையில் சாந்தி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அந்த ஒற்றையடி பாதையின் இரு புறங்களிலும் தென்னை மரங்கள் சூழ்ந்திருக்க எதிரில் வருபவர்கள் கூட தெரியாத அளவிற்கு இருட்டாக இருந்தது. சாந்தி பயத்துடன் நடந்து வந்து கொண்டிருக்க திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு அலறி வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். அவள் வந்து கொண்டிருக்க எதிரில் வந்த வண்டியிலிருந்து மூன்று பேர் இறங்கினார்கள். அவர்கள் சாந்தியை பார்த்து, என்ன புள்ள தனியாக நடந்து போயிட்டு இருக்க, நாங்கள் வேணா துணைக்கு வரலாமா என்று கேட்டுக்கொண்டே அவள் பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் பின்தொடர்ந்து வருவதை பார்த்தவளுக்கு பயம் இன்னும் தலைக்கேறியது. அவர்களிடம் ஏதும் பேசாமல் வேகமாக நடந்து வர, ஏய் நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க, நில்லுடி என்று சாந்தியின் கையை அவர்கள் பிடித்து இழுக்க அதே நேரத்தில் ஹாரன் அடித்து கொண்டு எதிரில் ஒரு வண்டி வந்து நின்றது. யாருடா அது என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்க சாலையின் ஓரம் போடப்பட்டிருந்த தெருவிளக்கின் முன்பு நின்றான் சரவணன். சரவணனை பார்த்ததும் சாந்தி வேகமாக ஓடிச் சென்று அவனின் பின்னால் நின்று கொண்டாள். டேய், அவளை எங்ககிட்ட விட்டுட்டு நீ கிளம்பு என்று கூறிக்கொண்டே அவளின் கையை பிடித்து அவர்கள் இழுக்க அதை பார்த்தவனுக்கு கோபம் தலைக்கேறியது. தன்னவளின் கையை பிடித்தால் யாருக்குத்தான் கோபம் வராது? சரவணன் அருகில் கிடந்த ஒரு கட்டையை எடுத்து தன்னவளின் கையை பிடித்தவன் கையை அடித்து உடைத்தான். கையில் வேகமாக அடிபட அவன் அவளின் கையை விட்டுவிட்டான். மற்றவர்கள் சரவணனை அடிக்க வர தன் ஐந்து விரல்களையும் மடக்கி அவர்களின் நெஞ்சில் ஒரு குத்து விட்டான். அதில் அவர்கள் சுருண்டு விழுந்தனர். வயல் வரப்புகளில் ஏர்பிடித்த கையினால் அடிவாங்கினால் பின்ன எப்படி இருக்கும்? அவன் அவர்களை விடுவதாக இல்லை. அவன் அவர்களிடம் சண்டையிட அவன் சண்டையிடும் அழகை பார்த்து கொண்டே நின்றிருந்தாள் சாந்தி. அவன் அவர்களை துவம்சம் பண்ண அவனிடம் அடிவாங்க முடியாமல் அவர்கள் மூவரும் எழுந்து ஓடினர். சரவணன் நின்று கொண்டிருக்க அவனை பின்னிருந்து அணைத்து கொண்டு, யோ நீ மட்டும் வரலைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் என்று கூறிக்கொண்டிருக்க அவன் அவள் புறம் திரும்பி அவளின் தாடையை தன் இரு கைகளால் ஏந்தி, ஏண்டி இந்த நேரத்தில் எதுக்கு நீ தனியாக வந்த, அப்படி என்ன உனக்கு வேலை என்று கேட்க, இல்லையா அப்பா வேலைக்கு போனாரு, இன்னும் வரல, அதான் வராரா இல்லையான்னு பார்க்கலாம்னு வந்தேன் என்றாள். ஏண்டி உங்கள் அப்பா என்ன சின்ன குழந்தையா காணாமல் போகிறதுக்கு? அவரை தேடிக்கிட்டு இவ வராளாம், சரியான நேரத்தில் நான் வந்தேன், இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் என்று கூறி அவன் கோபமாக பேச, ஐயோ கடவுளே, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா இந்த கருவாயன்கிட்ட இருந்து என்று முதல் முறையாக அவள் வாய் வழியாக மெதுவாக கூறிவிட அவள் கூறியதும் ஒரு நிமிடம் ஜர்க்கானவன், ஏய் இப்போ என்ன சொன்ன என்று கேட்க உடனே அவளோ திரு திருவென விழித்தபடி, என்ன சொன்னேன், ஒன்றும் சொல்லலையே என்றாள். பொய் சொல்லாதடி, என்ன கருவாயன் தானே சொன்ன என்று அவன் கேட்க, ச்சே ச்சே, எப்படி உன்னை போய் அப்படி சொல்லுவேன், நீ என்ன கருப்பாவா இருக்க என்று கூற, ஏய் ஓட்டாதடி என்று அவன் கூறியதும் அவள் கலகலவென்று சிரிக்க, அடி பாவி, இவ்வளவு நாளும் மனசுல என்னை அப்படித்தான் நீ நினைச்சிருக்கியா என்று கேட்க, உண்மையை சொல்லவா, உன்னை கருவாயன்னு கூப்பிட்டா ஒரு கிக்கா இருக்கு, நான் உணர்ச்சி வசப்பட்டதுனால வெளியே வந்துருச்சு, இல்லைன்னா உனக்கு தெரியாமலேயே இருந்திருக்கும் என்றாள். அவனும் அவளை முறைத்து கொண்டே இருக்க, இப்பதான் இன்னும் அழகா இருக்க என்று கூறி அவனது கன்னத்தை கிள்ள, அவனும் அவளது கையை தட்டிவிட, அவன் தட்டிவிட்டதும் அவள் மீண்டும் அவனின் இன்னொரு கன்னத்தை கிள்ள என்று அவன் மீண்டும் தட்டிவிட, அவனோ அங்கிருந்து செல்ல போக அவன் கையை பிடித்து இழுத்தவளோ கோபமா என்று கேட்டுக்கொண்டே அவனுக்கு மிக அருகில் வர, விடுடி என்று கூறியவனுக்கு அவள் அருகில் வருவதை பார்த்து அவனுள் ஏதோ செய்ய, அது தெரியாதவளோ அவனுக்கு மிக அருகில் வந்து அவனின் பரந்து விரிந்த மார்பின் மீது கையை வைத்து தடவ, தள்ளி போடி என்று கிறக்கமான குரலில் அவளிடம் கூறியவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் தொடுகையில் கரைந்து கொண்டிருந்தான். அவள் அவனை தொட தொட அவனின் கோபம் மறைந்து விட்டது. அவளிடம் சிரித்து பேசிக்கொண்டே இருந்தான். சரி வாடி, உன்னை வீட்டில் விடுறேன் என்றவன் தன் வண்டியை ஸ்டார்ட் செய்ய, முதல் முறையாக அவனின் பின்னால் அமர்ந்தவள் தன் கையை அவன் இடையோடு கட்டி கொண்டாள். அவள் அவனை கட்டி அணைத்தவாறு வண்டியில் அமர்ந்திருக்க சரவணனுக்குத்தான் என்னமோ போலிருந்தது. முதன் முதலாக தன்னவள் தன்னை அணைத்து கொண்டு வருகிறாள் என்பதை உணர்ந்து ஆகாயத்தில் பறப்பதைப் போல உணர்ந்தான். அவள் வீட்டிற்கு சற்று தூரத்தில் தன் வண்டியை நிறுத்தியவன் தன்னவளை இறக்க மனமில்லாமல் இறங்கச் சொன்னான். அவள் தன் வண்டியிலிருந்து இறங்கும்போது தன்னிடமிருந்து ஏதோ ஒன்று பிரிந்து போவதைப் போல் உணர்ந்தான். அவள் அவனிடம் கூறிவிட்டு செல்ல சட்டென்று அவள் கையை பிடித்தவன் அவளின் உள்ளங்கையில் முத்தம் கொடுத்தான். அவன் கொடுத்த முத்தத்தில் தன்னை மறந்தவள் கூச்சத்தில் சொக்கி நிற்க அவனும் அவள் விரல் ஒவ்வொன்றுக்கும் முத்தம் கொடுத்தான். அவன் அவள் கையை பிடித்து பேசிக்கொண்டிருக்க அவர்கள் இருவரையும் சாந்தியின் அப்பா விருமாண்டி பார்த்து விட்டார். அவர்களை பார்த்ததும் கோபத்தில் சரவணன் பக்கத்தில் வந்து சரவணனை பலார் என்று அறைந்தார். அதில் அதிர்ந்து போனவள், அப்பா எதுக்கு அவர் அடிக்கிறீங்க? அவரை நான் காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்று கூற, ஏண்டி என்ன தைரியம் இருந்தா இந்த நேரத்தில் இந்த பையன் கூட ஊர் சுத்திட்டு இருப்ப? என் குடும்ப மானத்தையே வாங்கிட்டியேடி, இனிமே இவனை பார்க்கக்கூடாது, இவன்கிட்ட எதையும் பேசக்கூடாது என்று கூறி அவளையும் அறைந்தான். அவள் தந்தையிடம் அடி வாங்குவதை பார்க்க முடியாமல் அவன் தவித்தான். சரவணனை பார்த்த விருமாண்டி, டெய் அநாத பயலே, உனக்கு ஏன் பொண்ணு கேக்குதா? நீ ஒரு அனாதை, உனக்கு ஒரு சொந்த பந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை, உனக்கு போய் என் பொண்ணை எப்படி கொடுப்பேன்? உன்னால் என் பொண்ணை வசதியாக வாழ வைக்க முடியுமா? இனிமே உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஒன்றா பார்த்தேன் அவ்வளவுதான், உன்னை உசுரோட விடமாட்டேன் என்று கூறிவிட்டு தன் மகளை தரத்தரவென்று இழுத்து சென்றார். வாடி, என் குடும்ப மானத்தையே வாங்கிட்டியே என்று சாந்தியை தரத்தரவென்று இழுத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றார்.
ஏண்டி பொண்ணை என்னடி வளர்த்து வச்சிருக்க? இந்த நேரத்தில் ஒருத்தங்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கா? பொண்ணு எங்கே போறா வரான்னு நீ பார்க்க மாட்டியா? அவ இஷ்டத்துக்கு அப்படியே விட்டுடுவியா என்று கேட்க அவளின் தாய் வள்ளி, என்னங்க என்ன நடந்தது? எதுக்காக இவளை இப்படி திட்டிட்டு இருக்கீங்க என்று கேட்டார். இவ அந்த சரவணன் பையன் இருக்கான்ல, அதான் அந்த அனாதை நாயி, அவன் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கா, அவனைத்தான் உன் மக கல்யாணம் பண்ணிக்க போறாளாம் என்று கூற அதை கேட்ட வள்ளி, என்னடி அப்பா சொல்றது உண்மையா என்று சாந்தியிடம் கேட்க, ஆமாமா, நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், தயவு செஞ்சு எங்களை பிரிச்சுடாதீங்க என்று அவர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அழுதாள். ஏய், இவ இந்த வீட்டை விட்டு வெளியில எங்கேயும் போகக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இவ இந்த வீட்டை விட்டு வெளியே போனான்னு எனக்கு தெரிஞ்சுது உன்னை உசுரோட விட மாட்டேன், இவளை பத்திரமா பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றார். சாந்தி சரவணனை நினைத்து அழுது கொண்டே இருந்தாள். சரவணனுக்குத்தான் என்ன செய்வதென்றே புரியவில்லை. மனது முழுக்க கவலையுடன் ராகவன் வீட்டிற்கு சென்றான். ராகவன், சுந்தரேசன், பரமேஸ்வரி அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க சரவணன் உள்ளே சென்றான். சரவணனை பார்த்த சுந்தரேசன், வாடா, கறிக்குழம்பு வச்சா மட்டும் நீ எப்படிதான் இங்கிருந்து தான் வருவியோ, வாசத்தை பிடிச்சுக்கிட்டே வந்துட்ட போல என்று சரவணனை கிண்டல் செய்ய அவன் ஏதும் பேசாமல் அமைதியாக வந்து அமர்ந்தான். அவன் இதுவரை இவ்வளவு கவலையாக இருந்ததில்லை. அவனின் முகத்தை பார்த்ததும் ராகவன் புரிந்து கொண்டான். டேய் மச்சான், என்னடா ஆச்சு? எதுக்கு இவ்வளவு கவலையா இருக்க? முகம் எல்லாம் வாட்டமா இருக்கு என்று கேட்க வாடிய முகத்துடன் மெல்லிய குரலில் ஒண்ணுமில்லடா என்றான். செல்வி சரவணனை பார்த்ததும், டேய் சரவணா, அம்மா கிட்ட சொல்லு, என்ன நடந்தது? இப்படி சோகமா இருக்க? இப்படி ஒரு நாள் கூட நான் உன்னை பார்த்தது இல்லையேடா, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா என்று அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்க அதற்கு அவன் ஏதும் பதில் கூறவில்லை. சட்டென்று எழுந்தவன் சாரதாவை கட்டிக்கொண்டு அழுதான். அவன் அழுவதை பார்த்தவளுக்கு மனம் கனத்து போனது. அண்ணா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி அலறீங்க என்று சீதாவும் கேட்க ராகவனும் அவன் அருகில் வந்து, டேய் மச்சான், என்ன தாண்டா நடந்துச்சு என்று கேட்க அவன் மீண்டும் ராகவனை கட்டிக்கொண்டு அழுதான். டேய், இப்போ அலறதை நிறுத்துறியா இல்லையா? என்னன்னு சொன்னாதானே தெரியும் என்று கேட்க நடந்த அனைத்தையும் அழுது கொண்டே கூறினான் சரவணன். அதை கேட்டவுடன் சுந்தரேசனுக்கு கோபம் வர, டேய், எவ்வளவு திமிரு இருந்தா அந்த விருமாண்டி உன்னை அனாதை பையன்னு சொல்லியிருப்பான். டேய் ராகவா, வண்டி எடு, இப்பவே அவன் வீட்டுக்கு போகலாம் என்று கூற அதை கேட்ட ராகவனும், ஆமா தாத்தா, என் உயிர் தோழனை அனாதைன்னு சொன்ன அவன் வாய் இருக்கக்கூடாது, வாங்க இப்பவே போலாம் என்று ராகவனும் கோபமாக கூற அதை கேட்ட சரவணன், டேய் மச்சான், அவர் சொல்றது உண்மைதானே? நான் அனாதை தானே? எனக்கு அவர் பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு? அவ அவங்க அப்பா சொல்ற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கட்டும், அவ சந்தோஷமா இருந்தா எனக்கு போதும் என்று அவன் கூற அதை கேட்ட சுந்தரேசன், டேய் அப்போ நீ என்னை தாத்தான்னு நினைக்கல, இவ்வளவு நாள் என்னை தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டதெல்லாம் சும்மா வாய் வார்த்தைக்கு தானா? நீ என்ன வேணா நினச்சிக்கிட்டு போ, நீயும் எனக்கு ராகவன் மாதிரி ஒரு பேரன்தான். நீ இந்த வீட்டோட செல்ல பேராண்டி. உன் வாயிலிருந்து அந்த வார்த்தை இனிமே வரவே கூடாது. உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம், புரியுதா என்றான் சுந்தரேசன். அனாதை என்ற வார்த்தை அண்ணாவை எவ்வளவு காயப்படுத்தியிருக்கும் என்பதை புரிந்து கொண்டாள் சீதா. சீதாவும் எத்தனையோ தடவை அந்த வார்த்தைகளால் காயப்பட்டிருக்கிறாள். அனாதை என்று கூறும்போது அவள் பட்ட கஷ்டத்தை சொல்ல வார்த்தை இல்லை. அந்த வார்த்தையின் வலியை அனுபவித்திருக்கிறாள். சுந்தரேசன் அனைவரிடமும், நாளைக்கு காலையில நம்ம எல்லாரும் விருமாண்டி வீட்டுக்கு போறோம், போய் சாந்திய பொண்ணு கேட்கலாம், அதுக்கு தேவையான ஏற்பாட்டை பண்ணுங்க என்று கூறிவிட்டு சரவணனிடம் ஆறுதலாக பேசிவிட்டு தன் அறைக்கு சென்றார். சரவணன் கண் கலங்கியதை பார்த்த ராகவனுக்கு மனது மிகவும் வலித்தது. அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்ன நடந்தாலும் சாந்திய சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். செல்வி அவனை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக சாப்பிட வைக்க அவனும் சாப்பிட்டு முடித்து தன் வீட்டிற்கு சென்றான். தன் அறைக்கு சென்ற ராகவன் அமைதியாக மெத்தையில் அமர்ந்து யோசித்து கொண்டிருந்தான். மாமா, அண்ணனை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து இந்த மாதிரி அவர் கவலைப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவருக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும் மாமா என்று சீதா கூற, ஆமாம் பட்டு, சின்ன வயசுல அவங்க அப்பா அம்மாவை இழந்துட்டு அவங்க பாட்டியோட தான் இந்த ஊருக்கு வந்தான். அவங்க பாட்டியும் கொஞ்ச நாள்ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் தான் இருந்தான். நாங்கள் தான் அவனுக்கு சொந்த பந்தம் எல்லாம். அவன் நம்ம தோட்டத்தை பார்த்துக்கிட்டு தோட்டத்து வீட்டிலேயே தங்கிக்கிட்டான். அவனை எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக நாளைக்கு காலையில் விருமாண்டி மாமாவை பார்த்து சாந்தியை பொண்ணு கேட்டு அவங்க ரெண்டு பேர் கல்யாணத்தையும் நம்ம முடிச்சு வைக்கணும் பட்டு என்றான். ஆமாம் மாமா, காலையில் எல்லாரும் போகலாம் என்றாள் சீதா. ராகவன் சரவணனை நினைத்து கவலையில் ஆழ்ந்திருக்க அவன் மனதை மாற்றும் விதமாக அவள் அவன் அருகில் வந்து அவனை அணைத்து கொண்டாள். மாமா, எல்லாம் சரியாயிடும், நீங்க கவலைப்படாதீங்க என்று அவனுக்கு ஆறுதல் கூறி அவன் நெற்றியில் முத்தம் கொடுத்தாள். அவனும் சிறிது நேரத்தில் தன் கவலைகளை மறந்து அவளுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். சரிங்க மாமா, நேரம் ஆகுது, எனக்கு ரொம்ப வேர்க்குது, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் தூங்கலாம் என்றவள் கூறிக்கொண்டிருக்கும் போது சட்டென்று அவளை தூக்கி கொண்டு பாத்ரூமிற்குள் சென்று தாழ் போட, மாமா விளையாடாதீங்க, இது விளையாடுற நேரம் இல்லை என்றாள். அதுதான் நானும் சொல்கிறேன், இது விளையாடுற நேரம் இல்லை, குளிக்கிற நேரம் என்று கூறியவன் வேண்டுமென்று ஷவரை ஓப்பன் செய்துவிட அந்த ஷவர் அவர்கள் இருவரையும் இரண்டே நிமிடத்தில் தொப்பலாக நனைத்திருந்தது. ராகவன் மேலாடை இல்லாமல் நின்றிருக்க அவனை பார்த்ததும் அவள் மனதில் ஒருவித தவிப்பு ஏற்பட்டது. அவனின் உடல் அழகை கண்டவள் ஒரு நிமிடம் தன்னையே மறந்தாள். பின்னர் இப்படி ஒரு அழகான ஆணின் உடலமைப்பை ரசிக்க ஆரம்பித்தாள். தன் மனைவி தன்னை அணு அணுவாக ரசிக்கிறாள் என்பதை கண்டவனுக்கு உடல் முழுவதும் சிலிர்க்க அவன் வெட்கம் எனும் வார்த்தையின் அர்த்தத்தை உணர்ந்தான்.
பின்பு, ஓய் திருட்டு பூனை, என்னடி என்னை அப்படி சைட்டடிக்கிற, விட்டா பார்வையிலே அப்படியே கடிச்சு தின்னுருவ போல என்று சொல்லியபடி சுவற்றில் சாய்ந்து நின்று கொண்டு அவளை பார்த்து கண்ணடித்தான். ஷவரிலிருந்து தண்ணீர் வழிந்து கொண்டே இருக்க அதில் அவள் தொப்பலாக நனைந்து அந்த வெள்ளை நிற உடையில் அவளின் அழகை அவன் பார்வைக்கு விருந்தாக்கி கொண்டிருந்தாள். அவளை நெருங்கியவன் அவளின் இரு கைகளையும் தனது இடது கையால் தலைக்கு மேல் தூக்கி பிடித்து அவளை சுவரோடு சுவராக சாய்த்து அவளின் காதில் லேசாக கடித்தவன், நீ மட்டும் என்னை கேப்பே விடாம ரசிச்சல்லப்பட்டு, அதனால பதிலுக்கு நானும் உன்னை ரசிக்கணும் என்று அவளின் காதுக்குள் கிசுகிசுத்தான். அவன் பேசும்போது வரக்கூடிய மெல்லிய காற்று அவளின் காதில் பட்டு அவளின் உடலை சிலிர்க்கச் செய்தது. அவள் கைகளை மேலே தூக்கியவாறு அவளை மேலிருந்து கீழாக ஒரு பார்வை பார்த்தவன் பெண்ணவளின் அழகில் சொக்கி போயிருந்தான். அவளின் முகத்தில் நீர்த்துளிகள் இருக்க அதை பார்த்தவன் தன் நாவினால் உறிஞ்சி எடுத்தான். பின்பு அவள் கழுத்தில் சிறு சிறு முத்தங்களை கொடுத்து கொண்டே அவள் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய நீரினை உறிஞ்சினான். அவன் அவளை அணு அணுவாக ரசித்து கொண்டிருக்க அவளின் காதில் பட்டு, நீ ரொம்ப அழகா இருக்க என்று கூற அவன் சொல்வதை கேட்டவள் அவனை அணைத்து கொள்ள அவளின் சேலையை உருவினான். அவள் தன் இரு கைகளையும் தன் மார்புக்கு குறுக்காக வைத்து கொள்ள அவளின் கையை எடுத்துவிட்டவன் அவளின் ஜாக்கெட்டை கழட்ட முயற்சி செய்ய அதை அவள் தடுக்க இவள் கெஞ்ச அவன் மிஞ்ச என்று அங்கே ஒரு காதல் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அவள் முழுவதுமாக நனைந்து போயிருந்தாள். அவன் அவளை அங்கிருந்து நகரவிடாமல் இறுக்கி அணைத்து கொண்டான். தன்னிடமிருந்து அவளை பிரித்தவன் அவளின் இதழ்களை சிறை செய்திருக்க சிங்கத்திடம் சிக்கிய மான்குட்டி போல அவளது இதழும் அவன் இதழுக்குள் சிக்கிக் கொண்டது. நொடிப்பொழுதில் ஏற்பட்ட தாக்குதலை துளியும் எதிர்பார்க்காததால் சில நொடிகள் தடுமாறியவள் மூளை வேலை நிறுத்தம் செய்துவிட்டது. அதுவும் சில நொடிகளுக்கு மட்டுமே. ஆனால் அடுத்த சில கணங்களில் தன்னை மீட்டுக்கொண்டு அவன் இதழிலிருந்து தன் இதழை விடுவிக்க அவள் போராட ஏனோ அவளால் அது மட்டும் முடியவே இல்லை. ஆனால் அவனோ அவளின் நிலை உணராமல் விழிமூடி அவளது இதழில் தேன் சுவையை ஆழமாக ரசித்து ருசித்து உறிஞ்சி எடுத்து கொண்டிருந்தான். தன்னவளின் இதழ் சுவையை கண்டவனுக்கு அதுவே தான் நீண்ட காலம் உயிர் வாழ தேவையான அமிர்தம் போல இருக்க மொத்தமாக சுயம் மறந்து அவள் இதழில் கரையத் தொடங்கிவிட்டான். எங்கே இடைவிட்டால் தனக்கு கிட்டிய அமிர்தம் தன் கையை விட்டு சென்று விடுமோ, மீண்டும் தனக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்ற பயம் அவனுக்குள் தோன்றியது. நீண்ட நேரத்திற்கு பின் அவளின் இதழை விட மனமில்லாமல் விட்டான். தன் உடைகளை முழுவதும் களைந்தவன் அவளது உடையையும் தொலைத்தான். இருவரும் தங்களுக்கான கூடலில் ஆழ்ந்திருக்க அந்த பாத்ரூம் முழுவதும் தண்ணீர் சத்தத்திற்கு பதிலாக அவர்களது முனகல் சத்தமே அதிகமாக கேட்டது. இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு வழியாக இருவரும் குளித்து முடித்து வெளியே வந்தனர். இக்கதை தொடரும். இக்கதை பற்றிய கருத்துக்களை உங்களது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.